அவைகளின் வெற்றிகளை வெற்றியாகவும் தோல்வியை தோல்வியாகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் குர்ஆனுக்கு செய்யப்படுகின்ற வெற்றியும் வெற்றிதான், தோல்வியும் வெற்றிதான். அது என்ன வெற்றி என்றால், எண்ணிக்கையிலும் புள்ளிகளிலும் அவர்கள் குறைந்தவர்களாக இருந்தாலும் மறுமையில் மஅஸ்ஸஃபரத்தில் கிராமின் பரரா, அல்லாஹ்வினால் போற்றி புகழப்படுகின்ற நல்லோர்களுடன் அந்த குர்ஆனை மரணம் செய்தவர்கள் ஹுஃபாதுகள் இருப்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே உலகத்தில் ஆகச் சிறந்த ஒன்று என்றால் எந்த ஒரு முஸ்லிமிடத்திலேயும் மாற்று கருத்தில்லாத ஒன்று அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆனை சுமந்தவர்கள் தான் உலகத்திலே ஆகச் சிறந்தவர்கள். அஷ்ராஃப் என்ற வார்த்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹைர் என்ற வார்த்தை பாவித்தார்கள். உங்களிலே ஆக நலவுள்ளவர்கள், சிறந்தவர்கள் என்பதற்கு அஃவல் என்ற வார்த்தை பிரயோகம் அங்கே பயன்படுத்தப்படவில்லை. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன். உலமாக்கள் இதற்கு விளக்கம் சொல்லுவார்கள், உங்களிலே நலவுள்ளவர்கள், சிறந்தவர்கள், நலவுகள் வெளியாக கூடியவர்கள், குர்ஆனை படிக்கக்கூடியவர்கள், அதனை கற்பிக்கக்கூடியவர்கள். எனவே ஆக உயர்ந்த ஒரு விடயத்தில் நாம் கை வைத்திருக்கிறோம். இதிலே கலப்பது, இதிலே தன்னுடைய பணத்தை செலவழிப்பது, காலத்தை ஒதுக்குவது, ஓதுவது, மனனம் செய்வது, இதற்காக செய்யப்படுகின்ற எல்லா முயற்சிகளுமே ஆகிரத்தில் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. குர்ஆனுக்கு சொல்லப்பட்ட அரபு வார்த்தைகளின் பின்னணிகளை தனியான கிதாபுகளில் எழுதியிருக்கிறார்கள். ஹதீஸை மனனம் செய்யுங்கள் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. ஹதீஸை படியுங்கள், விளங்குங்கள் என்ற வார்த்தைகள் ஹதீஸுக்கு பாவிக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனுடைய விஷயத்தில் ஸய்யினு, அதனை அழகுபடுத்துங்கள், அஹ்சினு, மிக சிறந்த அழகான தொனியில் ஓதுங்கள், ஜெய்யிது, ஜவ்விது என்ற ரத்திலு, குர்ஆனுடைய பல ஆயத்துக்கள், ஹதீஸுடைய தொடர்கள், அவைகளிலே தகன்னா, குர்ஆனை மிக இனிமையாக ஓதுங்கள் என்றால் இந்த சொல்லுகளுக்கு பின்னால் முயற்சிகள் இருக்கிறது என்று அர்த்தம். குர்ஆனை தருத்தீலாக ஓதுங்கள் என்றால் தருத்தீலுக்கு ஒரு முயற்சி நடக்க வேண்டும். குர்ஆனை அழகாக ஓதுங்கள் என்றால் ஜெய்யினு என்பதற்கு பின்னால் அங்கே ஒரு முஜாஹதா இருக்க வேண்டும். அதுதான் இது மாதிரியான போட்டிகள். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா முசாபகா, இந்த போட்டி என்ற சொல்லி